ஹாய் கைஸ், இந்த வீடியோ எதை பற்றினா இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் என்ன பிரச்சனை. இது ஒரு முப்பது வருஷத்து பகை. ஆனால் இப்போ ரீசெண்டாக இருபது மாதமாக இது ரொம்ப உச்சத்தை தொட்டிருக்கு, ரொம்ப பீக்கில் இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். எஸ், ஒரு ஒரு டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு இப்போ வரைக்கும் ஒரு ஒரு டேட்டில் என்ன நடந்துச்சுங்கிற தெல்ல தெளிவாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. So let's get into the video. இது இருபது வருஷத்து பகை. ஆனால் இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு பகை. ஆனால் இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்னு இருக்கும், ஒரு பேஸ் பாயிண்ட் எங்கேருந்து இதை ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தா ஒரு இடம் இருக்குது. இந்த இடம் இந்த இடத்துக்கு பூர்வகுடி மக்கள்னு ஒரு மக்கள் இருக்கிறாங்க. அதே இடத்துக்கு குடிபெயர்ந்த மக்கள் ஒரு மக்கள் வராங்க. பாதி பாதி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறாங்க. ஸோ யார் இந்த இடத்துக்கு உரிமை கொண்டாடுறதுன்ற பேச்சு தான் ஆரம்பிக்குது இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக. அதுதான் இன்றைக்கி பூதமாக வெடிச்சு நிற்கிது. இதை இப்போ ரிட்டன் நினச்சிருந்தா அது ஆரம்ப காலத்துலேயே தள் கிள்ளி எரிஞ்சிருக்கலாம். ஆனால் செய்யாம தான் இன்றைக்கி வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் சாகிறதுக்கு காரணமாக நிற்கிது. எஸ், இப்போது ஓகே, இது வந்து பழைய பிரச்சனை. இப்போது இருபது மாதமாக என்ன பிரச்சனை நடக்குதுன்றத சொல்கிறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த ஹமாஸ்ன்ற குரூப் வந்து பாலஸ்தீன மக்களுக்காண்டி ஒரு குரூப்பு, ஒரு டெரர் குரூப் மாதிரி, சம்திங் லைக் that. இவன் என்ன பண்ணுறான், சதர்ன் இஸ்ரேலில் இருக்கிற ஆயிரத்தி இரநூறு இஸ்ரேலிய மக்களை சுட்டு கொல்றான். இரநூத்தம்பது மக்களை ஆஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போகிறான், பணைய கைதியாக பிடிச்சிட்டு போகிறான். இப்போ இங்கே இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. எல்லாரும் என்ன போடுவான், all eyes on Rafah, all eyes on Gaza, இதை மட்டுமே தான் போட்டவன். அங்கே ஆயிரத்தி இரநூறு மக்களை சுட்டுக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பது இரநூத்தம்பது பேர்த்த பணைய கைதியாக பிடிச்சிட்டு போய் ஒருத்தனும் போடலை. எஸ், இதை வந்து இல்லை அங்கே அடித்தா இப்போது ஒன்று நீ வந்து நல்லவன் நினச்சின்னா நீ அங்கே போடுனா இங்கேயும் போடணும். அங்கே சப்போர்ட் பண்ணுனா அங்கே அங்கே மக்கள் சாகுறாங்கன்னு நினச்சின்னா இங்கேயும் சாகுறாங்களே நினச்சி வருத்தப்படணும். ஆனால் இங்கே israel சாகிறதுக்கு எவனும் வருத்தப்படலை, அங்கே சாகிறதுக்கு மட்டும் வருத்தப்பட்டானுங்க. நான் வந்து இது வந்து அவன் பண்ணுற தப்பு, இவன் அவன் பண்ணுற கரெக்ட், இவன் பண்ணுற கரெக்டு தப்பு இதுன்னு சொல்ல வரல. வருத்தப்படினா எந்த மக்கள் இருந்தாலும் வருத்தப்படுங்க. அது என்ன அங்கே இறந்தால் வருத்தப்படுறது, இஸ்ரேலிய மக்கள் செத்தா எவனும் வருத்தப்படுறது கிடையாது, எவனும் ட்ரெண்ட் பண்ணுறது கிடையாது. அப்படி பயஸ்டாக இருக்கக்கூடாது. ஓகே, இப்போ வீடியோக்குள்ள வருவோம். ஆயிரத்தி இரநூறு மக்களை கொண்டு இரநூத்தம்பது பேர் பையனை கைதாக பிடிச்சிட்டு போயிட்டான். இப்போ என்ன, எதுக்காக இந்த ஹாஸ்டேஜஸ்னால், அப்போ தான் இவனோட டிமாண்ட்ஸ்க்கு israel வந்து ஒத்து வருவான், இறங்குவான் அப்படின்னால. ஆனால் இஸ்ரேல்ன்றவன் இதுக்கெல்லாம் அவனுக்கு வேலையே கிடையாது. எடுத்த உடனே யோசிக்காமல் சண்டையில் இறங்குறவன். ஸோ அவன் என்ன பண்ணிட்டான், அக்டோபர் எட்டாம் தேதி ஒரு ஆப்ரேஷன் ஃபார்ம் பண்ணிட்டான், ஆப்ரேஷன் ஸ்வாட்ஸ் ஆஃப் அயன். இந்த ஆப்ரேஷனோட நோக்கம் என்னென்னா, ஹமாஸை டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு அவன் ஹாஸ்டேஜஸை மீட்டு வர்றது தான். ஸோ ஆப்ரேஷன் வந்து ரிட்டர்னில் இருந்தது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி களத்தில் இறங்கிட்டாங்க. களத்தில் இறங்கி காசாவை கம்ப்ளீட்டாக அடித்து தரமட்டமாக்கி அன்றைக்கி தான் இந்த ஆல் ஐஸ் ஆன் காசான்றது ட்ரெண்ட் ஆச்சு.
ஃபுல்லாக கிரவுண்ட் அட்டாக் கிரவுண்ட் அட்டாக் பண்ணி இவன் அவனோட இவங்களோட மக்கள் பாதி பேர்த்த மீட்டுட்டான். இரநூத்தம்பது மக்களை பிடிச்சிட்டு நூற்றம்பது பேர்த்த மீட்டுட்டான். மீட்டது மட்டும் இல்லாமல் அவனுங்க ஊர் மக்களையும் ஆஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டான். இப்போ வாடா பேச்சுவார்த்தைக்கு, இப்போ வருவில்லை நீ, எங்கள் நாட்டு மக்களை பிடிச்சிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்துட்டான். அவன் நாட்டு மக்களை கொஞ்சம் பேர்த்த அள்ளிட்டு வந்துட்டான் போன வேகத்தில். ஸோ இப்போ பேச்சுவார்த்தைக்கு வர ஹமாஸ் நவம்பர் இருபத்தேழாம் தேதி ஒரு சீஸ்ஃபயர் போடுறாங்க. யாருக்குன்னா ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் போட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஹாஸ்டேஜஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி எங்கள் எங்கள் israel மக்கள் இஸ்ரேலுக்கே வந்துட்டாங்க, பாலஸ்தீன் மக்கள் பாலஸ்தீனுக்கே போயிட்டாங்க. இப்போ israel எங்கள் நாட்டு மக்கள்லாம் வந்தாச்சுல, சேஃப் தானே, இன்னைக்கு நீ விட மாட்டான்டான்னு சொல்லிட்டு நவம்பர் முப்பதாம் தேதி சீஸ்ஃபயரை முடிச்சிட்டான். சீஸ்ஃபயரை எண்ட் பண்ணிட்டான். எண்ட் பண்ணிவிட்டு ஜனவரி ரெண்டாம் தேதி ஒரு ஒரு ஹமாஸ் குரூப் ஹெட்டாக பார்த்து போட ஆரம்பிச்சிட்டான். ஆமாம், அதில் ஃபஸ்ட்டு இறந்தது வந்து நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன், நான் சொல்கிறேன். Israel air strike kills Hamas deputy leader Saleh al Arouri என்றவரை வந்து பெய்ரூட்டில் வச்சு போட்டான். அடுத்தது அதோடலாம் விடல. அடுத்து மே இருபத்தி ரெண்டு வந்து இந்த அயர்லாந்து, நார்வே, ஸ்பெயின் இந்த மூணு கண்ட்ரி வந்து பாலஸ்தீன் வந்து ஒரு ஸ்டேட்டாக அறிவிக்கிறாங்க. அறிவிச்சு கொஞ்ச நாள் அடுத்த மாதம் ஜூலை பதிமூணாம் தேதி முகமது டீஃப் யாருன்னா head of Hamas armed wing, armed விங்கோட தலைவர் போட்டான் வச்சு. இவனும் ஏர் ஸ்ட்ரைக்கில் ஏர் அட்டாக்ல பண்ணிட்டான். அடுத்து ஜூலை முப்பத்தி ஒன்று இஸ்மாயில் ஹனியா, இவர் ஹமாஸோட பொலிட்டிக்கல் சீஃப், இவரையும் வச்சு டெஹ்ரானில் போட்டான். அடுத்தது அக்டோபர் சிக்ஸ்டீன் ஹமாஸோட லீடர் யஹ்யா சின்வர், இவரையும் israel rafah ல வச்சு போட்டான். இந்த ரஃபேல் அட்டாக், இந்த rafah இப்போ வந்து என்னன்னா இவன் வந்து ஒரு ஒரு ஆளாக மட்டும் போடலை, இது போடுறப்போ ஏகப்பட்ட கொலாட்ரல் டேமேஜ், ஏகப்பட்ட மக்களும் சேர்ந்து செத்துறாங்க. இன்னசென்ட் சிவிலியன்ஸ் ஆஃப் இந்த gaza பாலஸ்தீனோட இன்னசென்ட் சிவிலியன்ஸும் சேர்ந்து இறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் தான் இந்த வந்து இந்த rafah இதெல்லாம் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நவம்பர் இருபத்தொன்னு இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஐசிசி என்ன பண்ணுறான்னா, இது வந்து நிறையா மக்கள் சாகுறாங்கன்றனால நிறையா கொலாட்ரல் டேமேஜ் ஏகப்பட்ட ஒரு ஆள் அடிக்கிறதுக்கு நூறு பேர் சேர்ந்து செத்து போனால் அந்த மாதிரி ஆகுதுன்ற ஒரு காரணத்தினால இது அரெஸ்ட் வாரண்ட் போட்டான். யாருக்குன்னா இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டருக்கே போட்டான். இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டருக்கும் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் சேர்த்து போட்டான். யார்? நம்ம பெஞ்சமின் நெட்டான்யாஹூ இருக்கால பிரைம் மினிஸ்டர், அவருக்கும் டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் சேர்த்து போட்டான். இதெல்லாம் மேட்ரா இஸ்ரேலுக்கு அப்படின்ற மாதிரி நவம்பர் இருபத்தொன்று திரும்ப ஒரு சீஸ்ஃபயருக்கு வருது. யாருன்னா நம்ம இஸ்ரேலும் இந்த எஸ்போன் பேர் வந்து ஹெஸ்போல்லா, ஹெஸ்போல்லாவும் ஒரு சீஸ்ஃபயருக்கு வராங்க எங்கே? லெபனானில். ஓகேவா? இப்போ டிசம்பர் இருபத்தி ரெண்டு ட்ரம்ப் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நான் வந்து இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பரில் நான் வந்து பதவி ஏற்றுக்க போகிறேன், அதுக்குள்ளே உங்கள் பஞ்சாயத்தை முடிச்சிருங்க, இல்லாட்டி நான் வந்து தலையிட்டுருவேன், இது ரொம்ப வந்து இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பீக்காக போயிட்டுருக்குது, அதுக்குள்ளே நீங்களாவே முடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பதினஞ்சு இஸ்ரேலும் ஹமாஸும் அந்த சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு ஆனால் அடுத்து அது கொஞ்சம் ரொம்ப நாள் கூட நிற்கல, ரெண்டு மாதம் தாக்கு பிடிக்கல. மார்ச் பதினெட்டு israel வந்து அந்த சீஸ்ஃபயர் இது பண்ணிட்டு ஆப்ரேஷனை ரெஸ்யூம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ரெஸ்யூம் பண்ண அந்த அதுதான் அதுலேருந்து மேஜர் எல்லாமே பெரிய பெரிய அட்டாக், பெரிய பெரிய இழப்பு இழப்புகள் ஃபுல்லாக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். மேஜர் ஆப்ரேஷன் அதில் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது கொடூரமான ஆப்ரேஷன் தான் இந்த ஆப்ரேஷன் கிடியான்ஸ் சேரியாட்ஸ். இந்த கிடியான் சேரியாட்ஸில் தான் நிறையா பேர் இறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. பட்னிலையும் பசியிலையும் பட்னிலையும் ரொம்ப அவதிப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நிறைய குழந்தைகள் வந்து ஊட்டச்சத்து குறைபாடுனால இறந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அது இது சும்மா விடலை. அடுத்து மே மே பத்தொம்போது வந்து அவராகவே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. யார்? பெஞ்சமின் நெட்டன்யாஹு, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் அடிச்சாச்சு, நீ விட போகிறதில்லை, நீ ஃபுல்லாக வந்து நாங்கள் கேப்சர் பண்ண போகிறோம், எங்கள் militiary ரூல் கீழே வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓப்பன் வீடியோ ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துறாரு. அடுத்து இஸ்ரேலோட ஏர் ஸ்டேட் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கும் நூறு நூற்றுக்கணக்கான மக்களை வந்து கொல்ல கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போது இது வாரம் நடந்து முடிஞ்சிருச்சா? இப்போ இதோட இழப்புகள் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த gaza, இந்த பாலஸ்தீன், இந்த rafah இந்த ஏரியாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் பாலஸ்தீனிய மக்கள்கள் மக்கள் மக்கள்களோட மக்கள் இறந்துட்டாங்க. ஆமாம், ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறுக்கு மேலே மக்கள் இறந்துட்டாங்க. ரெண்டரை லட்சம் மக்கள் வந்து குடிபெயர்ந்துட்டாங்க. எதுக்காக குடிபெயர்ந்தாங்கன்னா, இப்போது இப்போ மதுரையில் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், சரி நம்ம இங்கேயே சாகிறதுக்கு இட இடத்த மாற்றி திருச்சி பக்கம் போவோம், திருச்சியில் அங்கே அட்டாக் நடக்குது, சிவகங்கை, அப்புறம் சென்னை, சென்னை கோயம்புத்தூர், இப்படியே வந்து கண்டினியூஸாக சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் மக்கள் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எவ்வளவு ஒரு ட்ராஜடி இதெல்லாம். ஸோ அடுத்து அடுத்து அஞ்சில் ஒரு ஆள், அஞ்சில் ஒரு பங்கு பட்னினால் இறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், பட்னினால் இறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து யாருக்குமே தண்ணி சரியாக கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அங்கே war நடக்குது, எல்லா வீடு எதுவுமே அழிஞ்சிருச்சு. அறுபது சதவீதம் இது பில்டிங்ஸ் டேமேஜ்டு. பார்த்துட்டே இருக்கிறோம், ஒரு ஊரில் அத்தனை பில்டிங் இருக்குன்னா அதில் பாதி பில்டிங்க்கு மேலே இல்லைன்னா என்ன ஆகும்? மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்க வீடு உடைமைகள் எல்லாம் போயிடுச்சு, தண்ணி கூட எல்லாமே ரோட்டில் வந்து நிற்பாங்க. அந்த ரோட்டில் இருக்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி தான் கிடைக்கும். எல்லாத்துக்குமே மக்கள் எல்லாருமே ரோட்டில் இருக்கிறப்ப என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது, ஓகேவா? இப்போது அதுவும் போக இஸ்ரேலோட மக்கள் ஒரு ஐம்பதாறு பேர், ஐம்பது அறுபது பேர் பிணைய கைதியாக வந்து இது இருக்கிறாங்க. அவங்களே பாதி பேர் உயிரோட இல்லை. இப்போது இவ்வளவு இது நடந்துருச்சு. இப்போ இதுக்கு உலக நாடுகள் வந்து என்னென்ன வந்து எப்படி எப்படிலாம் ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யூகே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இனிமேல் இஸ்ரேலோட எந்த ட்ரேட்லேயும் நாங்கள் வந்து எல்லா ட்ரேடு டீல்ஸையுமே நாங்கள் வந்து கேன்சல் பண்ணுறோம், சஸ்பெண்ட் பண்ணுறோம், இனிமேல் வந்து எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த ட்ரேடுமே இல்லைன்னு யூகே சொல்கிறாங்க. அடுத்து யூகே, கனடா, ஃப்ரான்ஸ் இந்த மூணுமே சேர்ந்து ஒரு ட்ரையை ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி இது வந்து ரொம்ப மனிதத்தன்மையற்ற செயல், மிருகத்தனமான செயல் நீங்கள் பண்ணிட்டுருக்கிறது, எங்களுக்கு வந்து இனிமேல் இதில் வந்து உடன்பாடு, israel வந்து இதுக்கு ஒரு முடிவு வந்து சீக்கிரமே எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்போ அடுத்து இத்தாலி வந்து ஓப்பனாகவே பப்ளிக்கில் கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் தயவுசெய்து இந்த வாரம் சீக்கிரம் ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. சரி, நீங்கள் வாரம் முடிவுக்கு கொண்டு வரீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த அங்கே இருக்கிற மக்களுக்கு சாப்பாடுக்கு போகிறதுக்கு வழி விடுங்க, மருத்துவ வசதிகளுக்கு போகிறதுக்கு வழி மட்டும் விடுங்க, நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேணாம், ஆல்ரெடி வந்துட்டுருக்கிற உதவி வந்துட்டு இருக்கிறதையும் ஏன் தடுத்து வச்சுருக்கிறீங்க, அதையாவது விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. அடுத்து யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் வந்து இந்த மாதிரி என் எல்லா ட்ரேடையுமே நாங்கள் வந்து கேன்சல் பண்ணுறோம், எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இனிமேல் எந்த ட்ரேடும் கிடையாது, இஸ்ரேலோட லீடர்ஷிப் மிஸ்டர் பெஞ்சமின் நெட்டன்யாஹுவோட லீடர்ஷிப்பில் எங்களுக்கு வந்து மன வருத்தம், அதனால் நாங்களும் இனிமேல் வந்து எங்களுக்கு வந்து இஸ்ரேலோட எந்த பே பேச்சுவார்த்தைக்கு இதுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி இது வந்து மற்ற நாட்டு மக்களோட தலைவர்களோட ஒரு கருத்து. ஓகே, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? பட் ஒன் ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஐம்பத்தி மூணாயிரம் மக்கள் செத்துருக்குறாங்க, ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே சமயம் ஸ்டார்டிங் பாயிண்டில் ஹமாஸ் ஆயிரத்தி இரநூறு மக்கள் இங்கே கொன்னதோட விளைவு தான் இதுன்றதை யார் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? அவங்க கொல்லாமல் இருந்தால் இவன் செஞ்சிருப்பான் இல்லையான்றது கேள்விக்குறி தான். ஐம்பத்தி மூணாயிரம் மக்கள் இழப்பாக இருக்கணுன்ற அவசியம் இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். So all eyes on Rafah, all eyes on Gaza, yes கண்டிப்பாக போடணும். ஏன்னா பக் பசியிலையும் பட்டினிலையும் மக்கள் இறந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி ஒரு பக்கம் இங்கே ஒரு ஆயிரத்தி இரநூறு குடும்பம், ஆயிரத்தி இரநூறு மக்கள் வந்து ஸ்டார்டிங்கில் முதல்ல ஆரம்பிச்சதுல இறந்துருக்குறாங்க. அவங்கள வந்து அவங்களையும் வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். யார் தப்பு யார் சரிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்கள் யாரும் சாகக்கூடாது, அவ்வளோதான். நல்ல மக்கள், இன்னசென்ட் இன்னசென்ஸ் யாரும் சாகக்கூடாது, அவ்வளோதான் என்னோட கருத்து. ஸோ உங்கள் கருத்து என்னங்கிறத ஷேர் பண்ணுங்கள். So let's let's just end this video. Please do subscribe and follow. Bye.